காவல் நூறு மீறி ஜாடை சொன்ன மாது கையோடு தான் போராடினாள் வேர்வைகளில், ஐயோ, கண்ணோடு தான் போராடினாள் வேர்வைகளில் நீராடினாள். அந்தி பூவிரியும் அதன் ரகசியம் சந்தித்தால் தெரியும். இவளின் கனவு விடியும் வரையில் விடியாது திருமகள் இரவுகள். என்னடி பண்ற சுமதியே?
நான் சும்மா தான் உட்காந்துருக்கிறேன்.
ஆமா, நல்லா உக்காந்து வந்து தோசை ஊத்து.
இருங்க, அப்புறமா ஊத்திக்கலாம்.
உனக்கு ஒரு போன்.
ஹலோ.
சுமதியே.
அத்தை சொல்லுங்க அத்தை.
என்ன பண்ற சுமதியே?
நான் சும்மா தான் அதிர்ஷ்டம் தின்னுட்டு உட்காந்துருக்கத்தா.
உங்க அம்மா என்ன செய்யறா?
தெரியல அத்தை, பாக்கட்டுங்களா?
போய் பாரு சாமி, ஒரு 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 வேலை இருக்குது ஒண்ணு.
அதிர்ஷ்டம் திங்க விட மாட்டீங்களா நீங்க?
இல்ல சுமதி, ஒரு வேலை இருக்கங்காட்டிக்கு தான் நான் இன்ன வரைக்கும் போன் அடிச்சேனா, ஒரு வேலை வந்துருச்சு.
சரி இருங்க, லைன்ல இருங்க, நான் பார்த்து சொல்றேன்.
ஆ சரி.
மா. அமுதாத்த.
என்ன மாமா?
உங்ககிட்ட பேசணும், ஏதோ முக்கியமான விஷயம் பேசணுமா?
வேண்டாம்.
வேண்டாமா? இப்ப என்ன சொல்லட்டும்?
நம்ம சந்தோஷமா செத்த நேரம் இப்பதான் பாட்டு பாடிட்டு படுத்திருக்கிறேன். இப்ப வந்தா ஊர் கதை, உலக கதை, ரேஷன் கடைக்கு போனது, அங்க போனது, இங்க வந்த கதையெல்லாம் பேசிட்டு இருப்பா. என்ன எதை திருட்டு தூங்க சொல்லி போய் இப்ப வந்து எதோ கேட்டான்னு வச்சுக்க, என்ன கேட்டா போகட்ட?
அம்மா என்ன பண்றாங்கன்னு கேட்டாங்க.
நீ என்ன சொன்ன?
தெரியல, போய் பாக்குறேன்னு சொன்னேன்.
பாக்குறேன்னு சொன்னியா? யாருக்கும் உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரி போயிருக்காங்கன்னு சொன்னா நானும் வரேன், நாங்க வருவா. எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லு. அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, ஊசி போட போனாங்க. எப்போ போனாங்கன்னு சொல்லுவேன். காலையில 10 மணிக்கு போனாங்க, இன்னும் வரலன்று. எப்படி?
காலையில 10 மணிக்கு போனாங்க, இன்னும் வரல.
இன்னும் வரலன்னு சொல்லி மறுபடி மறுபடியும் கேப்பா, அடி துருவி துருவி கேப்பா, எப்படி கேட்டாலும் சொல்லி.
ஆ.
சும்மா அவளெல்லாம் அங்க பாரு, நம்மளால தாங்க முடியாது.
அத்தை.
சொல்லு சாமியே, என்னம்மா ஒரு ஒரு சத்தமும் காணோம், இந்த இருக்குன்னு பாத்துட்டு சொல்றதுக்கு.
நான் அங்க உட்காந்துருந்தேன், இப்பதான் வீட்டுக்கு வந்தேன். அம்மா இல்ல.
ஏன் என்னாச்சு, எங்க போனா?
அம்மா காலையிலேயே உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க.
ஐயோ, உடம்பு முடியலண்டா?
ஆமா.
ஐயய்ய, ஒரு முக்கியமான வேலை, அது பாக்கியத்தால தான் செய்ய முடியும்னு நினைச்சு பார்த்தேன்.
ஆ சொல்லுங்க அத்தை.
சரி சாமி, வீட்டுல இல்ல உங்க அம்மா?
ஆஹா, 10 மணிக்கு போயிட்டாங்க, இன்னும் வீட்டுக்கு வரல.
சரி, அப்ப விடு, நம்ம பாத்துக்கலாம் வேற பக்கம்.
நாளைக்கு இந்நேரம் தான் வருவாங்க.
நாளைக்கு ஆகி போயிருமா?
ஆமாத்த.
இது தங்கி இது மருந்து குடிக்கிறாளோ என்னமோ?
அது தெரியல அத்தை, என்னன்னு தெரியல.
ஆ.
நாளைக்கு இந்நேரம் ஆயிருமா.
சரி ரைட்டு, சரி பின்ன விடு, வேற பக்கம் பாத்துக்கிறோம் நாங்க.
ஆ சரி அத்தை, நான் போய் அதிர்ஷ்டம் திங்கிறேன்.
ஆ சரிம்மா.
ஆ சரி அத்தை.
கட் பண்ணிட்டியா?
ஆ.
இங்க பாரு, அம்மா வந்து 8 அடி பாஞ்சா புள்ள வந்து 10 அடி பாய்வாங்கன்னு சொல்லுவாங்க, புரியுதா? அதனால நீ அந்த பக்கமா இருப்போ இரு, நீ அங்கிட்டு போவாத.
சரிம்மா.
பாரு, வந்தாலும் வந்தாங்க, யாரு கேட்டாலுமே இதே சொல்லி பழகு, புரியுதா?
ம்.
எப்படி?
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, காலையில 10 மணிக்கெல்லாம் போயிட்டாங்க.
இப்ப வந்து நான் ஜாலி மூடுல இருக்கேன். ஆமா.
நீங்க அது ஃப்ரீகாரெல்லாம் விட்டுருக்கீங்களா?
எப்படி பாத்தியா? அப்படியே ஓ யா யா. சரி, நீ போய் செல்ல நோண்டிட்டு மருமகன் கூட பேசினாலும் சரி, ஆள் கூட பேசினாலும் போய் தின்னு தொலை, உனக்கு இதே பொழப்பு.
நான் அதிர்ஷ்டம் திங்க போறேம்மா.
இந்தடியே இங்க வாடி, அங்கிட்டு போவாதடி, வாடி. பரவாதி எடுத்தவளை எதுக்கு இப்படி அலையற? போ அங்கிட்டு போ.
அதிர்ஷ்டம் திங்க போறேம்மா.
ஊருக்கண்ணில் வந்து உட்காந்து பாரு, வீட்டுக்குள்ள உட்காந்து சாப்பிட்றியே. நான் சத்தனா படுத்துக்கிட்டு பாட்டு பாடணும்.
சரிங்க, அதிர்ஷ்டம் எடுத்துட்டு வந்துடுறேன்.
உள்ளார வா.
எடுத்துட்டு வந்துடுறேன் அதிர்ஷ்டத்தை.
எடுத்துக்கிட்டு வா. இது வேற நின்னு தொலைய மாட்டேங்குது. உள்ளார வா. நேரத்துக்கு போன் அடிக்கிறா பாரு, படுத்து தூங்காம.
நல்லா பாருங்க, அது முக்கியமான ஒரு விஷயமா.
என்ன ஒரு விஷயம், நீ போய் படுப்போம். தாலாட்டும் பூங்காற்று நான் அல்லவா, நீ கேட்டு பாராட்டுவோ.
எப்படி? ஏ எதுக்குடி உனக்கு பாக்கி இந்த ஒரு அவ ஒரு பிராடு வேலை? வீட்டுல அப்படி நெல்லு குதிராட்ட வீட்டுல தலையை விரிச்சு போட்டு அப்படியே கோபுர வாசலில் வர்ற பானுப்பிரியா மாதிரி ஒன் சைடா படுத்துக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு உன் மக கிட்ட வந்து ஆள் இல்லைன்னு சொல்லி விட்டுருக்கிற.
ஏன் அமுதா சிப்ப போறீ நல்லா?
உன் மகளும் உன் பேச கட்டு இல்லைன்றா.
அது என்ன கதைன்னு கேட்டியா?
என்ன கதை சொன்னா தானே தெரியும்.
நீ வந்து வாசல்னு என் மவளுக்கு போன் அடிச்சிருக்கிற.
எங்க ஏடி இந்த வர்ற வழியில விஷயத்துக்கு வந்துகிட்டு இருந்தேன்.
நீ நீ வந்து நான் சொல்றேன் அமுதா, நான் சொல்றேன் கேளு.
உன் ஞாபகம் வந்துச்சு, ஒரு வேலை வந்துச்சு. ஆ
நீ வாசல்ல வந்து போன் அடிச்சது எனக்கு தெரிஞ்சனால தான் நான் வீட்டுல இல்லைன்னு சொல்லி. இப்ப நான் சொல்றேன் கேளு.
ஆ
இப்ப நான் போன் அடிச்சு எப்படி நேரம் ஆச்சு?
இப்ப நான் 5 நிமிஷம் கூட இல்லையே.
5 செகண்ட் கூட இல்லையே.
ஆமா ஆமா,
வந்துட்டு இல்ல. அப்ப நீ எப்படி வந்த? எங்க இருந்து போன் அடிச்ச?
நான் இந்த இப்படி வர்ற வழியில தான் அடிச்சபடியே ஒரு வேலை
அப்ப நான் பேசுற வழியில பேசிட்டேன். நீ வார வழியில போன் அடிச்சியா?
இருந்தாலும் இந்த பிரார்த்தனை ஆகாது. வீட்டுல இருந்துகிட்டு இல்லைன்னு சொல்லுவாங்க, அது உடம்பு சரியில்லைன்ட்டு.
நீ கேவலப்பட்டவளே, நீ இங்க வந்துட்டு இல்ல.
ஆ ஆ
வந்தவ வாசப்படி வரைக்கும் வந்து எதுக்கு போன் அடிக்கிற? யார் மேல நம்பிக்கை இல்லை உனக்கு? உங்களை மாதிரியா? கௌரவமான குடும்பம்.
இங்க பாரு, உன் குடும்ப கதையில எனக்கு தெரியும்.
உங்க குடும்பம் தான் எனக்கு தெரியும்.
இப்ப நான் சொல்ல வந்த விஷயத்த பாரு. கையில காசு இல்ல, இந்த தெருவுலயே நடந்து வந்துகிட்டு இருந்தேன். ஒரு கோளாறு, ஒரு பார்ட்டி ஒண்ணு சிக்கி இருக்குது. இந்த ட்ரிப்பு ஒண்ணும் இல்ல பாக்கியம்.
நான் சொல்றேன் கேளு அமுதா, தயவு செய்து சொல்றேன் இருடி.
இங்க பாரு,
அன்னைக்கு நான் சொல்றேன் கேளு, அன்னைக்கு உடுக்கு இரு, அன்னைக்கு உடுக்கு அடிச்சு ஏண்டி நான் தெரியாம கேக்குறேன், என் சாமர்த்தியத்தை கொண்டு தப்பிச்சு வெளியே வந்துட்டு அன்னைக்கெல்லாம் ஏண்டி 51 ரூபாய் தச்சனையை வச்சுட்டு கொலசாமியை சொல்லுங்கிறீங்க.
மூக்குத்தி மாதிரி இல்ல பாக்கியம், சூப்பர் பார்ட்டி. ஆ ஆ ஆ ஆ அது உன் சம்மந்திக்காரி வந்து உழப்பி விட்டதுனாலதான் அப்படி ஆயிப்போச்சு.
இருடி இரு, நான் சொல்றேன் கேளு. 51 ரூபா 101 ரூபா வைக்கிறீங்க, நான் இல்லைன்னு சொல்லல.
ஆ ஆ
கொலசாமியை சொல்லுங்கிறீங்க.
ஆ
அவங்க அப்பா கூட பிறந்த அண்ணன் தம்பி எத்தனை பேர்னு கேக்குறீங்க. அம்மா கூட பிறந்த அக்கா தங்கச்சி கேட்குறீங்க. இரு வார அந்த பிள்ளைய எங்க கட்டி கொடுத்தான்னு கேட்குறீங்க. அவ கட்டிக்கிட்டு போன வீடு எந்த குலதெய்வம்னு கேட்டா என்ன? அதாவது அன்னைக்கு ஓடி போகும்போது அந்த பிள்ளை என்ன கலர் சீலை கட்டியிருந்தா, இன்னைக்கு கூட்டு பொரியலோட சாப்பிட்டாலா, தண்ணி சோறு சாப்பிட்டாலா, கறி சோறு சாப்பிட்டாலா, சக்கரை பொங்கல் சாப்பிட்டாலா, இருடி நான் கேட்கல.
அதெல்லாம் உன் சம்மந்திக்காரி உழப்பி விட்டது.
நான் திறமையா இருக்கும். 51 ரூபாய் நான் இவ்வளவு காசை வச்சுப்புட்டு போட்டு மனுஷனை போட்டு கொல்லக்கூடாது.
இப்ப
அதுக்கு தான் அந்த வீடியோவை நான் போட்டேன்.
ஐயோ, நான் ஒண்ணு சொல்றேன் கேளு. வர வழியில கோமதி இருக்கல்ல, அந்த பக்கம் வீடு.
ஆமா.
அவ ஒரு சங்கதி சொன்னான்.
நான் ஒண்ணு சொல்றேன்.
ஆ.
சேயா இல்ல ஊருக்கு போயிட்டான்.
சரி.
இப்ப சேயா இடத்த நீ பிடிக்கலாம் வந்துருப்பியா இருக்குது. நான் சொல்றேன், நேரம் இல்ல.
இல்ல பாக்கியம். இங்க பாரு.
ஏன் அருவு கட்டவளே?
உனக்கு ஒண்ணு தெரியுமா உலகத்துல?
ஆ.
உலகத்துல யாராவது இந்த மாதிரி கண்ணு திருஷ்டி ஓமலு இந்த கொடுமைக்கு வந்தாலும் பேனு கடின்னு வந்தாலும் பார்த்து விடணும் பாக்கியம். இது தர்மம்.
இது தர்மம் தான்.
ஆ.
அதுக்கு ஒரு நேர காலம் இருக்குது. அவைக்கு 10 மணிக்கு வந்து ஏண்டி மானகட்டவளே, ஏண்டி சாப்பிட்டுட்டு தூங்குற நேரத்துல என்ன?
ஐயோ, அப்ப அவங்களுக்கு வயித்த வலி வர நேரம் தான் நம்மள தேடுவாங்க.
வயிற்று வலி வந்தா மாத்திரை வாங்கி கூட ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய்
அவங்க கொல்ல இப்போ கேரளா கட்டி போயிட்டு வந்துட்டாங்க. பாக்கியம்.
ஐயோ, அமுதா நான் சொல்றேன் கேளு.
இரு, நான் கூட்டியாரு.
வேணாம், இருடியே.
நம்ப மாட்டேன். அப்புறம் நான் சும்மா வாயில சொல்றேன் நம்பிட்டு இருப்பியா?
ஐயோ, நீயே இன்னைக்கு வாரேன்னு சொல்ல முடியாது, நான் வேணான்ட்டேன். நான் சொல்றேன் கேளு. காலையில கூட்டிட்டு வந்து வச்சுக்க.
ஏன் இன்னைக்கு இந்த லூஸ் யாரு, இந்த ஒரு அப்படி பாலிசு, இப்படி ஒரு நைட்டி, என்ன விவரம்?
ஏன் இது போட்டதுனால உனக்கு எங்க ரொம்ப கஷ்டமா?
ஏன் கஷ்டம் இல்ல, விரட்டுறியே எப்படி இல்லைன்னா இப்படி பாப்பியா?
நான் சொல்றேன். நான் இன்னைக்கு வந்து என் மனசுக்கு தோணுச்சுடி, குளிச்சேன் நானு.
ஆ. ஆ.
குளிச்சு
சாமி நினைச்சு திருநூறு போட்டு விட இந்த பையனுக்கு நல்லா ஆச்சு. விடு, நான் கூட்டியாரேன்.
சரி, அமுதா வேணாம் அமுதா. அமுதா ஏன் தடி?
நான் கூட்டியாரேன். ஏய், ஒண்ணும் கேட்க உனக்கு தெரியாதவ. ஒரு அவசரம்னு வந்து ஒரு உதவி கேட்டா உனக்கெல்லாம் கொஞ்சமாவது இருக்குதா உனக்கு?
என்ன?
நீ பொம்பளை தானே, உனக்கு மனசாட்சி இல்ல?
சந்தேகம் வந்தா வீட்டுக்குள்ள வாடி. என்ன கேக்குற?
என்னத்துக்கு?
மானம் கட்டவ
ஒரு மனசாட்சி வேண்டாம் உனக்கு? ஒரு பாசம் இல்ல, ஒரு நேசம் இல்ல, ஒரு உற்றார் உறவினர்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது இல்ல.
உற்றார் உறவினர் நல்லா இருக்கும்னு நினைக்கிறது எம்பிட்டு நேரத்து. ஏண்டி மானம் கட்டவளே, தின்னு புட்டு இந்த நேரத்துல வாயில குறைய.
ஏய், அவங்க அவங்களுக்கு வழி இருக்கும் போது நம்ம அருமை தெரியும். அப்ப இந்த நேரத்துல தான் நம்மளுக்கு நம்ம உதவியை செஞ்சு நம்ம அருமையை காட்டணும்.
நான் எங்க போஸ்ட் அடிச்சு ஓட்டுனேன், எங்க போர்டு போட்டிருக்கேன் இத்தனை பேத்து வாங்கன்னு?
உன்னை பத்தி ஊருக்கே தெரியும்.
ஏன் விளங்காத சக்காலத்தி வாடி. வந்துட்டா.
சக்காலத்தி காலத்திக்காத.
மானம் கட்டவளே.
இரு கூட்டியாரு.
எங்க போறதெல்லாம் கொண்டு இங்க திருப்புறதுமா?
ஓடியா ஓடியா சாமி, ஒன்னும் பயப்படாத, எல்லாம் நல்லபடியா ஆயிரும். தாய்க்கு புள்ளைய வீடு வயசு வந்துடலாம். ஓடியா ஓடியா சாமி, ஓடியா ஓடியா ஓடி. தொட்டு கும்பிடு. பத்தியா பத்தியா?
என்னடி இதெல்லாம்?
உக்கார் சாமி, உக்கார் உக்கார். சாமி கிட்ட உக்கார், சாமி கிட்ட அப்படி உட்கார், அப்படி உட்கார், அப்படி உட்கார். பாக்கியம் கோமதி மகன் தெரியுதா இல்லையா?
இரு, கோமதி மாவனா இருக்கட்டும், கோவாலு மாவனா இருக்கட்டும்.
தெரியுதா இல்லையா?
என்னடி கொலா போட்டு பிடிக்கிற மாதிரி பிடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க ஐயா.
மரப்பாச்சி பொம்மை, மரப்பாச்சி பொம்மை, மரப்பாச்சி பொம்மை, மரப்பாச்சி பொம்மை, மரப்பாச்சி பொம்மை, மரப்பாச்சி பொம்மை.
பாத்தியா பாக்கியம்? இதுதான் கோளாறு. இதுதான் கோளாறு.
என்ன சொல்லிக்கிட்டே தான் இருப்பானாடி?
இதுதான் பிரச்சனை பாக்கியம்.
மரப்பாச்சி பொம்மை.
பாத்தியா?
மரப்பாச்சி பொம்மை.
டோன் வேற எகிரி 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 எகிரி.
நீ வரும்போதெல்லாம் நல்லா தண்டி வந்தான்.
நடக்கையில நல்லா இருக்கிறான்.
அமுதா, நான் என்ன தெரியுமா சொல்றேன்? எனக்கு வந்து இது மனசு கொஞ்சம் படபடப்பா இருக்குது. ராத்திரி நேரம்
மனசை தடப்படுத்திக்க பாக்கியம்.
மரப்பாச்சி பொம்மை.
என்னடி இது அமுதா வேணாம்படி அமுதா நேரத்துல வேணாம்படி ஆறு
நீ என்கிட்ட கத்துன இங்க கத்தும்
அமுதா நீ ஏதோ சொல்லி கொடுத்து கொண்டு வந்திருக்கியா?
கோளாறு பாக்கியம் அப்படி
வேணாம்
மரப்பாச்சி பொம்மை.
பாத்தியா?
மரப்பாச்சி பொம்மை.
நீ வேணா வேணா அங்க அவங்க உக்கரம் ஆகிக்கிட்டு இருக்குது.
மரப்பாச்சி பொம்மை கேக்குறாண்டி. அப்ப வாங்கி கொடுத்தா அந்த பையன் கம்முன்னு இருக்க போறான்.
கிடையாது. இது உனக்கு இன்னுமா தெரியல? என்ன உனக்கு கோளாறு தெரிஞ்ச உடனே கூட்டிட்டு வந்தா நீ என்ன எல்லா விவரத்தையும் என்கிட்ட கேட்டுக்கிட்டு அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு தின்று போட்டு யாரு என்ன விவரம் பாத்தியா?
மரப்பாச்சி பொம்மை.
எப்படி என்ன சவுண்டு?
என்னடி அமுதா வித்தியாச வித்தியாசமா கொடுத்து
நீ என்கிட்ட வேணான்னு அங்க கத்துது. உன் கட்டுக்கு தான் உள்ள அடங்கி உள்ள உட்கார்ந்து இருக்குது.
என்ன என் கட்டம்? ஏண்டி உன் கட்டு பெருங்கட்டா இருக்குது சாத்திரமே தும்ப பேரகரம்.
ஐயோ என்னை திட்டாத நீ.
மரப்பாச்சி பொம்மை. மரப்பாச்சி பொம்மை.
பாத்தியா இப்படியே தான் புலம்புறானாமா. அமாவாசை பௌர்ணமி வெள்ளி சனி ஞாயிறு இல்லாம
அதுக்கு கோயில் குளத்தை கூட்டிட்டு போய் நாசகதியா நிர்மலமா நீங்களா போவ. ராத்திரி 10:30 மணிக்கு கொண்டு வந்து மரப்பாச்சி பொம்மை என்னடி கொலா புட்டு பிடிக்கிற மாதிரி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க.
விடிய விடிய தூங்க விட மாட்டேன்றானாமா. மரப்பாச்சி பொம்மை அப்படின்றானாமா. பொம்மை கடையே வைக்கிறான், அம்புட்டு பொம்மை வாங்கி வச்சு கொடுத்துருக்காங்க.
மரப்பாச்சி பொம்மை.
ஆனாலும் சொல்லிக்கிட்டே இருக்கிறான். அப்ப உனக்கு தெரிய வேண்டாமா?
ஏ சாமி உன் பேர் தான் என்ன?
மரப்பாச்சி பொம்மை.
பத்தியா மரப்பாச்சி பொம்மைன்றான்.
மரப்பாச்சி பொம்மை உனக்கு வேணுமா சாமி?
மரப்பாச்சி பொம்மை. மரப்பாச்சி பொம்மை.
சாப்பிட்டியா?
மரப்பாச்சி பொம்மை.
ஏண்டி இந்த பொம்மை கேட்டே இப்படி ஆயிட்டு
நீ எப்படியாவது விரட்டி விடு, தாய்க்கு பிள்ளைய சேர்த்து விடு பாக்கியம். இதுவே உனக்கு பெரிய பாக்கியம்.
என்னத்த விரட்ட சொல்ற? அவன் மட்டும் தானே வந்திருக்கான், ஆற விரட்ட சொல்ற?
தெரியலையே உள்ள ஒரு ஆள் இருக்கிறது. அப்ப இவனை உம்பிட்டு பொம்மையை கேட்கறான்.
பேய் பிடிச்சி
கல்யாணம் முடிச்சு குழந்தைகளுக்கு பொம்மை வாங்கி தர்ற வயசுல இவன் பொம்மை எடுத்துக்கிறான்னா இன்னமும் உனக்கு தெரியல. ஓட்டி
என்ன
மரப்பாச்சி பொம்மை.
விடு பாக்கி. பாத்தியா?
அமுதா நான் என்னத்தம்மா சொல்றேன், தள்ளி வா. இந்த பாரு, இந்த ஒரு பொழுது எப்படியாவது இருடி.
ஆ ம் சொல்லு.
இந்த ஒரு நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு ஒரு பொழுது மட்டும் உன் வீட்டு கூட்டிட்டு போ.
ஆ
இல்லாட்டி கோமதி விட்டு இருடி, கோமதி விட்டு கொண்டு போய் விடு.
ஆ சொல்லு.
ஏன் கேட்கறேன்னா ராத்திரி நேரம் அக்கம் பக்கம் எல்லாம் தூங்குவாங்க.
சரி. ஆ
நான் கத்தி
மரப்பாச்சி பொம்மை.
அங்கெல்லாம் இல்லப்பா மரப்பாச்சி பொம்மை எங்க கட்டில்கள்ல தேடுற?
மரப்பாச்சி பொம்மை.
ஏமா அங்க இல்லப்பா,
அதுக்கு பிடிச்சிருச்சு. நீ ஒன்னும் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. பாக்கியம் பாக்கியம்
மரப்பாச்சி பொம்மை.
எங்கேயும் தொலைச்சிட்டாங்க அடிக்கடி இந்த பொம்மையை வாங்கி கொடுத்து. ஏப்பா திருவிழாவில வாங்கி கொடுத்தாங்களா?
அதுதான்
மரப்பாச்சி பொம்மை.
அதுதான்
பாத்தியா
மரப்பாச்சி பொம்மை.
உட்காந்து தொலைடி நிர்மூலமா நாசமா போறவள 10 மணிக்கு.
என்னைய வாகச வர்றதே உனக்கு வேலையா போச்சு. அதுல கோளாரா ஓட்டி காட்டு.
அப்புறம் ஆற வாத்தா கொப்பனை வாசம் விடுவாங்க, நீ தானே கூட்டி வந்த.
சரி என்ன பொம்பளைகளோ நமக்கு தலையில வந்து பொறுப்பை ஒப்படைச்சிட்டாளுங்க.
ஆமா உன் தலையில பொறுப்பு ஒப்படைச்சாங்க.
ஏ
இதெல்லாம் ஏண்டி ஒரு ராத்திரி பொழுது கூட இருப்பா, ராத்திரி பொழுது கூட என்னடி அமுதா வருமா?
மரப்பாச்சி பொம்மை.
பாக்கியம் எதையுமே நீ இஷ்டப்பட்டு செஞ்சாதான் பாக்கியம் அது நல்லா சந்தோஷப்படியா முடியும். சும்மா நீ வேண்டாம் வெறுப்பா இப்படி வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி சொல்லிதான்
சரி இருடி, உன் பாரதமே பெருத்த பாரதம்.
என்னையவே சொல்லுவேன்.
ஆசை கதியா ஒரு வண்டியில கூட சிக்காம, ஒரு வண்டி வாகனத்துல கூட சிக்காம வந்துருங்க பாருங்க.
கோமதி எவ்வளவு அழுகுறா தெரியுமா?
மரப்பாச்சி பொம்மை.
இருப்பா இருப்பா. என்னடி ஏன் தம்பி, உனக்கு மரப்பாச்சி பொம்மை வாங்கி கொடுத்து தொலைஞ்சு போச்சா?
மரப்பாச்சி பொம்மை.
அதுதான் உனக்கு வாங்கி கொடுத்து தொலைஞ்சு போச்சா, இல்ல நீ செஞ்சு கிஞ்சு வச்சிருந்தியா வீட்டுல?
மரப்பாச்சி பொம்மை.
என்னடி அமுதா,
உனக்கு புரியலன்ற நீ இந்த பையன்கிட்ட பேசுற மாதிரியே பேசுற. நான் சொல்றேன், இவனுக்குள்ள ஒருத்தன் இருக்கிறான் தெரியுதான்னு பாரு. இந்த இப்படி இந்த பக்கம் இருந்து பாரு, இப்படி ஓர்சலா பாரு. அந்த தெரியுதானா?
அங்கிட்டு
அவன்கிட்ட பேசு.
காது தாண்டி தெரியுது அங்கிட்டு.
அவன் தான் சொல்றேன் மரப்பாச்சி பொம்மைன்ட்டு.
உன் கண்ணுக்கு ஒருத்தன் தெரியலாமா?
இங்க பாரு பாக்கி தெரியும் உனக்கு தெரியலையான்னு பாக்குறேன் நான்.
அப்ப நீயே ஓட்டு.
இந்த அப்படி அப்படி பத்தியா பத்தியா தெரியுதா?
மரப்பாச்சி பொம்மை. மரப்பாச்சி பொம்மை.
இப்படி திரும்பி உட்காரு சாமி, அப்படியே உட்காரு.
அந்த ஒன் சைடு அப்படியே அந்த
ஏண்டி மரப்பாச்சி பொம்மையை தான் தொலைச்சிட்டான் அடுக்கடி அமுதா.
சரி வாங்கி கொடு, பேசி விடு,
சரி தம்பி, நாளைக்கு வந்து மரப்பாச்சி பொம்மையை நான் வாங்கி கூட தாரேன். இன்னைக்கு போய் உன் வீட்டுல இருந்துக்கிறியா?
மரப்பாச்சி பொம்மை.
போதுமா? இதே தான் நம்ம கோமதிக்கிட்டேன்.
இப்ப நம்ம எங்கடி போய் வாங்க முடியுமாடி?
ஒன்றும் இல்லை, நான் சொல்லி கூட்டிட்டு வந்துட்டேன். அவ உட்காந்து அழுதா. பொம்பளைக்கு பொம்பளை அழும்போது மனசு கஷ்டமா இருந்துச்சு. சரி நான் போய் தேத்தி கூட்டிட்டு வரேன் பாக்கியத்திட்ட சொல்லின்னு சொல்லி சமாதானம் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டேன். தின்ற போட்டு விடு, அனுப்பி வைப்போம்.
ஏ சாமி, இப்போ உனக்கு மரப்பாச்சி பொம்மை வாங்கி கொடுத்தா நீ வீட்டுக்கு போறியா?
மரப்பாச்சி பொம்மை.
மரப்பாச்சி பொம்மை வாங்கி கொடுத்தா நீ வீட்டுக்கு போறியா?
மரப்பாச்சி பொம்மை.
என்னடி அதுக்காவது ஒண்ணு சொல்லலாமா? போறேன் இல்ல போய் தொலைலனாலும் சொல்லலாம்ல. உங்க வீட்டுல இடி உழுவ, உங்க வீட்டுல இடி உழுவ.
அதுக்கான வேலை வச்சு நீ கேட்கணும்ல.
ஏப்பா பொம்மை வாங்கி கொடுத்துட்றோம், யாராவது வச்சு கூட நாளைக்கு வாங்கி கொடுத்துட்றேன். நீ வீட்டுக்கு போறியா?
மரப்பாச்சி பொம்மை.
மரப்பாச்சி பொம்மை தான் மம்மோடா போவ, நீங்க லாசகதியா நிர்மூலமா போவ.
மரப்பாச்சி பொம்மை.
அதுதான் இப்ப என்னடி நான் பண்ணணும்?
போதுமா? இப்ப நீ வந்து தின்று போட்டு அனுப்பி விடுவோம் பாக்கியம். இந்த பையன் போய் ஒரு ராத்திரி தூங்கிட்டான்டா நாளைக்கு நாங்க சோட்டானிக்கரை கூட கூட்டிட்டு போயிடுறோம்.
இனி நான் ஜாமியும் கும்பிட மாட்டேன், வீட்டுல பூசையும் போட மாட்டேன், எங்கேயாவது நான் வெளியே பரதேசம் கிளம்பிடுறேன். அதனால தானே ரோட்ல போனது வந்தது காட்டுல தெரிஞ்சதுன்னா ஏன் போய் சாத்திரம் பிடிச்சவங்களே
அப்படி சொல்லாத, அப்படி சொல்லாத. அடாடாடாடாடாடாடா. பையனை எங்கிட்ட உட்கார வைக்கிட்டேன்?
அப்படியே உட்காரட்டும்.
அப்படியே உட்காரட்டுமா?
என்ன நர நரன்னு இருக்குது,
என்னவா இருக்கும்?
கோலமாவை வேற வச்சு தொலைஞ்சிடறாளுங்க. நமக்கு இந்த இடத்துல நேதானம் கெட்டு போகிறது.
போட்டு விடு, போட்டு விடு, போட்டு விடு. ஒரு ராத்திரி தூங்கிட்டான்னா காலையில சோட்டானிக்கரை போகுது.
மரப்பாச்சி பொம்மை.
போதுமா?
மரப்பாச்சி பொம்மை தான் சாமி.
மரப்பாச்சி பொம்மை.
புடிடி கை காலு வேற நடுங்கி தொலையுது. இதெல்லாம் நமக்கு என்ன மரப்பாச்சி பொம்மை தான் இரு.
மரப்பாச்சி பொம்மை.
மரப்பாச்சி பொம்மை உட்காருடி. இது வேற
தாயே ஆத்தா சாமி
கம்முன்னு இருடி வீசினவளே.
மரப்பாச்சி பொம்மை.
சாமி கும்பிடு.
சாமி உனக்கு என்ன இருக்குது உள்ள? யார் இருக்கிறா இந்த பயக்குள்ள யார் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஊடு தேடி கூட்டிட்டு வந்துட்டா. இந்த சாமத்துக்கு ஏம சாமத்துக்கு ஏமகண்ட நாட்டை வந்துடுறாளுங்க வீட்டுக்கு. நான் படுத்து தூங்கினா கூட அவங்க பாவத்தை பார்த்து போவாட்டியும் இந்த பயலோட பாவத்தை பார்த்து போவாட்டியும் என் பாவத்தை பார்த்தாவது போயிரு சாமி. நீ உனக்கு என்ன மரப்பாச்சி பொம்மை தானே வேணும்?
மரப்பாச்சி பொம்மை.
ஆமா, இந்த புள்ளக்குள்ள உடம்புக்குள்ள யாராவது இருந்தா போயிடணுடி அமுதா.
துட்டு போடு, சாமி கும்பிட்டு போடு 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 போடு.
புரியுதா?
ம் போயிரு நீ உன் பாவத்துக்கே போகட்டும். என்ன செய்யுது?
தடுக்குது.
என்ன தடுக்குது? எங்கேயாவது தட்டிக்கிட்டு பேக்க தள்ளி வைக்கி.
மரப்பாச்சி பொம்மை.
இரு தம்பி, மரப்பாச்சி பொம்மை தான்.
ஐயோ
துண்டு போடுறதுக்கு கை வர மாட்டேங்குது அமுதா.
பாத்துக்க. அப்புறம்
எனக்கே பயமா இருக்குது. என்னத்துக்கு?
எனக்கும் தெரியல இப்படி இப்படி வரும்னு சொல்லவே இல்லையே. ஓட்டி விடு பாக்கியம். என்னைய போட்டு இத்தனை திட்டு திட்டி என்ன திட்டு
மரப்பாச்சி பொம்மை.
பத்தியா? டிசைன் டிசைனா வேற சொல்லுது. போக போக என்ன
இருடி, நீ எடுத்து வேற கொடுப்ப அவனுக்கு. விளங்காத சிரிக்கி.
சீக்கிரம் போ. ஐயோ எத்தனை திட்டம்.
சாமி நான் சொல்றேன் கேளு. ஆறு இந்த புள்ள பச்சை புள்ள உடம்புல இருந்து பூந்துட்டு இப்படி மிஸ் எல்லாம் பண்ணக்கூடாது. உனக்கு பொம்மை வேணா எம்பிட்டோ கடை இருக்குது, அந்த கடைக்காரனை போய் பிடிங்க, இல்லை தயாரிக்கிறவனை போய் பிடிங்க. இந்த பாலகனை பிடிச்சி எதுக்கு பிடிச்சி இப்படி மிஸ் பண்றீங்க?
மரப்பாச்சி பொம்மை.
மரப்பாச்சி பொம்மை உனக்கு வாங்கி கொடுத்துறோம். இப்ப 90 போடுறோம், போறியா?
மரப்பாச்சி பொம்மை.
என்ன போறேனாலும் சொல்லக்கூடாது. அடியே
இது என்ன நீ வச்ச ஆளு என்னாட்டம் நினைக்கிறிய? நீ கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல. அது மரப்பாச்சி பொம்மை தான்.
ஏய் போய் தான் ஆகணும். இந்த பாலகம் ஏய் போய் போகணுங்கிற என்ன
மரப்பாச்சி பொம்மை.
பாக்கியம் பாக்கியம் பாக்கியம், அடே அடே விடுறாப்பா விடுறா. ஐயோ ஐயோ ஐயோ, ஏய் விடுறா விடுறா. பாக்கியம் உனக்கு ஒன்றும் ஆவல இல்ல.
மரப்பாச்சி பொம்மை.
ஏய் இருடா அப்பா.
மரப்பாச்சி பொம்மை.
கோமதி சொன்ன மாதிரியே ஆகி போச்சு பாக்கியம். ஐயோ எடே நீ இவ்வளவு பெரிய வேலை செய்வியா? அட பாவி பாக்கியம், உனக்கு ஒன்றும் ஆவல இல்ல. பாக்கியம் அதெல்லாம் எடுக்காத, அதெல்லாம் எடுக்காத பாக்கியம், அதெல்லாம் எடுக்காத, பயந்துக்கிறேன்.
கத்தாதடி. ஏண்டி என்னடி எப்படி வந்து மேல பாயறான்?
இது சொன்னா நான் மறந்துட்டேன். கோமதி சொன்னா டெய்லி இப்படி ஏறாலாமா?
இருடி.
மரப்பாச்சி பொம்மை.
ஏ அமுதா அங்க உட்கார வை. அமுதா அமுதா
மரப்பாச்சி பொம்மை.
தம்பி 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 இப்படி வை, வந்துருமா வந்துரு வந்துரு சாமி, என்னைய அடிச்சு புட்டி போடுவாப்பா.
ஏய் உட்கார, அங்க போய் கீழே உட்கார வை, கீழே உட்கார வை, உட்கார வை. ஏய் இங்கிட்ட உட்கார், நான் இங்கிட்டு. என்னடி ஒரு மனுஷன் மக்க ஒரு வயசு வித்தியாசம் மேல வந்து ஏறுறான் அடியே. இருடி.
எனக்கே பதட்டம் கொடுத்துருச்சம்மா. ஐயோ பாக்கியம் ஓட்டி விட்டுரு பாக்கியம். நான் என்னமோ லேசா நினைச்சேன், ஓட்டி விட்டுரு பாக்கியம். ஏதாவது ஒன்று செஞ்சு விடு பாக்கியம். நான் தெரியாம கூட்டியான்ட்டேன். பையன் நம்மளுக்கு மீறி இருக்கிறான், ஒன்றும் செய்ய முடியல.
விடவெடுத்து போது நாசமா போவ நீ எல்லாம் கேரகம்.
எனக்கே மேமூச்சு மூச்சு வாங்குது பாக்கியம்.
ஏடி ஆணை அடிச்சு திங்கிற மாதிரி இருக்க, நீ ஓட்டக்கூடாதா?
இதுக்கு மேல என்ன திட்டாத.
என்னத்தான் ஓட்டுற மாட்டிய?
நீ குதிரையை திங்கிற மாதிரி இருக்கிற, நீ ஓட்டே.
ஐயோ 90 போட்டு அடங்க மாட்டேங்குது. வையடி அங்கனே வையடி, இதை வேற எடுத்துக்கிட்டே வருவேன்.
மரப்பாச்சி பொம்மை.
பேசி ஓட்டி பாரு.
மரப்பாச்சி மரப்பாச்சி பொம்மை.
மரப்பாச்சி பொம்மை வாங்கிட்டு வரேன், இரு சத்த நேரம் இரு.
பேசி ஓட்டு.
இருடி வார, வேப்ப கொலையை உடச்சிட்டு வாரேன்.
ஐயோ தம்பி, நீ இவ்வளோ கொடூரமா இருப்பேன்னு தெரிஞ்சிருந்தா உங்க ஆத்தா சங்காத்தமே வேண்டாம்ட்டு உன்னை அப்படியே விட்டுட்டு போயிருப்பேனே.
மரப்பாச்சி பொம்மை.
ஐயோ ஏங்கிட்டியுமா கூட்டு வந்தவள்கிட்டயேவா? இரு, நான் வேற வாரான்றா, ஒத்தையில வேற விட்டுட்டு போயிருக்கிறான் சாமி. ஐயோ கருப்பசா, என்கிட்டாவது எங்க வேற போனானே தெரியலையே.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன், நாசமா போவ.
வாடி வாடி வாடி. எனக்கு வேர்த்து வேட வேடன்னு வந்துருச்சு.
தலை கொலையை உடைக்க, வேப்பங்கொலையை உடைக்க கூட ஆள் இல்லை.
மரப்பாச்சி பொம்மை. மரப்பாச்சி பொம்மை.
ஒத்தையில விட்டு போயிட்ட பாக்கியம், வெட வெடன்றுச்சு.
எனக்கு வடை வடங்குது, உனக்கு தான் வெடை வடங்குது.
ஓ
கூட துணைக்கு செய்யா இருந்தா கூட பரவாயில்ல.
இன்னைக்கு எதுவும் இல்லையே.
மரப்பாச்சி பொம்மை.
நான் தர்றேன், வாங்கிட்டு தான் போறேன் இன்னைக்கு.
கேளு கேளு கேளு, பாங்கு வதனமா கேளு.
எப்பா இந்தா இருடி, இங்க பாரு, உனக்கு மரப்பாச்சி பொம்மை வாங்கி தரோம்.
ஆ ஆ
இந்த பயிரை விட்டு போயிடுறியா?
மரப்பாச்சி பொம்மை.
டேய் சவுண்ட் எஃபெக்ட்.
வாங்குதா இருடி, வேணாம் வேணாம், வாங்கி தாரேன்.
ஆ ஆ ஆ
போறியா போக மாட்டியா?
மரப்பாச்சி பொம்மை.
ஏய் போவியா போக மாட்டியாடா?
மரப்பாச்சி பொம்மை.
மரப்பாச்சி பொம்மை தான் வாங்கி தாரேன், போறியா போக மாட்டியாடா?
மரப்பாச்சி பொம்மை.
போக முடியுமா போக முடியாதாடா?
யாரடா போக சொல்ற?
வாழ போனாங்கிறாண்டி, என்னடி வாழ? யாருதான் வாழ போனாங்கிற?
உன்னை தாண்டா, உன்னை தாண்டா போக சொல்ற.
என்ன தாண்டா, என்ன தாண்டாவா?
ஐயோ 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 ஐயோ, பாக்கியம் பாக்கியம் பாக்கியம்,
வாழ போட வாழ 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 போனாங்கிறான். வாழ ஆரம்பத்து வாடா போட.
விடு பாக்கியம், விடு விடு.
என்னடி வாடா போனாங்கிறான்? வாடி போடின்னு சொன்னாங்க.
ஐயோ ஊரா முட்டு பிள்ளைய போட்டு அடிச்சு கொண்டு விடாத பாக்கியம்.
ஆறு
ஐயோ ஏதோ ஒன்று பார்த்து விடு பாக்கியம், ஏதோ ஒன்று பார்த்து விடு.
என்ன பார்க்கணும்? ஏண்டி ஒரு வயசுக்கு மட்டும் இல்லாம யார இருடி, யார நான் கேட்கறேன்?
அவன் பேசல,
ஒன்னதாண்டாங்கிறான்.
அவன் பேசல பாக்கியம். நம்ம கோமதி மகன் பேசுவானா? வேற எவனோ பேசுற, அவனை விரட்டு பாக்கியம்.
அவன் பண்ணுன்னு இப்ப மேல வந்து ஏறினானே, ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு போயிட்டானா அவன் பண்ணல உள்ள இருக்கிறது பண்ண நீ ஒத்துக்குவியா? உன் மேல வந்து விழுந்தா ஏடி? நாளைக்கு ஏதோ ஒண்ணு ஆகி போயிருது உடம்புக்கு.
மரப்பாச்சி பொம்மை.
உட்கார வேண்டிய
உக்காருடா தம்பி, நீ நல்லா இருப்பாடா அப்பா.
மரப்பாச்சி பொம்மை.
ஏன் கோமதி மாமனே உக்காரு.
உட்காரு. ஏண்டி ஏதோ ஒண்ணு இடக்கு முடக்க ஆகி போயிருது.
ஆ சரி.
அவன் பண்ணுல அவன் உடம்புல இருக்கிறது பண்ணுன்னு சொன்னா ஒத்துக்குவியா நீ?
ம் ஐயோ நீ இது பண்ணு.
எப்படி மனசை மட்டும் மனுஷனை மட்டும் மரியாதை இல்லாம வாடா போடாங்கிறான் பாரு. ஆறு நாட்களுக்கு ஒன்னதாண்டாங்கிறான்.
அதுக்கு என்ன செய்ய பாக்கியம், நீ ஏதோ பண்ணி விடு பாக்கியம், ப்ளீஸ் பாக்கியம். நான் கூட்டிட்டு வந்துட்டேன் பாக்கியம், உன்னை நம்பி கூட்டிட்டு வந்துட்டேன்.
என்னால முடியாதா முடியா? ஏய் இருடி, அவ பெத்தாலும் நீ பெத்தியா?
ஆ
ஊரா வீடு சாமிக்கு அளவு குத்திட்டு ஏழு ஏழு சாமி லோலோன்னு எதுக்கு ஆடுற?
நான் உன்னை நம்பி கூட்டிட்டு வந்துட்டேன் பாக்கியம்.
என்னை நம்பி வாடாத கூட்டிட்டு போய் எப்படி கேட்கலாம் பாரு வாடா போடான்னு. எப்படி ஒரு பொம்பளை எப்படி மட்டும் மரியாதை? யாரு
மரப்பாச்சி பொம்மை.
போதுமா?
மனப்பாச்சு பொம்மை உங்க ஆத்தா வாங்கி தருவான், உங்க அம்மாத்தா வாங்கி தருவான், உங்க அப்பத்தா வாங்கி தருவான், சித்தப்பா வாங்கி தருவான், பெரியப்பா வாங்கி தருவான், அண்ணன் வாங்கி தருவான், மச்சான் வாங்கி தருவான், மாமன் வாங்கி தருவான்.
இன்னொரு விஷயம் தெரியுமா பாக்கியா?
சாத்திரமே எங்க போற பீடை எல்லாம் வந்து இருடி.
அலையிற.
விஷயத்தை கேட்க முன்னே நீ இப்படி பண்ற.
இப்ப இவனை கூட்டிட்டு பேருடி, எனக்கு இன்னைக்கு 10,000க்கு மேல தாண்டி இருந்துச்சு பிரச்சனை.
கூட்டு போயிருவா.
இது என்னடி இம்ச?
அவன் என் பேச்ச கேட்பானா?
மரப்பாச்சி பொம்மை.
அம்மா, ஐயோ தம்பி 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 வந்துருமா ராசா.
என்னடி அமுதா?
அவன் ஏதாவது வெட்டுப்புள்ளி குட்டுப்புள்ளி ஆயிடுவா. ஐயோ
என்னடி இவனை? என்னடி இப்ப பண்ண காத்திருக்கிற நீ அவனை?
பாக்கியம்
கூட்டிட்டு வாடி, வெளியே ஓடி போயிட்டாண்டி. எங்கிட்ட அடுத்த வீட்டு ஓடி போயிட போறான், கூட்டு வாடி.
இங்கதான் இருக்கிறான், கையில புடிச்சு வச்சிருக்கிறேன். ஓட்டி விடு பாக்கியம், இதை விடக்கூடாது பாக்கியம்.
மரப்பாச்சி பொம்மை.
அமுதா கேவலப்பட்டவளே, நீங்கெல்லாம் நல்லா இருப்பியாடி.
ஆ
என்னடி மேல வந்து ஒரு வயசு வித்தியாசம் நம்ம திடீர் திடீர்னு விழுவான்.
தம்பி எப்படிலாம் விடக்கூடாது சாமி. அவன் வயசான பொம்பளை, ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போச்சுன்னா நீயும் போயிருவாடா உள்ள.
மரப்பாச்சி பொம்மை.
ஏண்டி
உன்னைய கூட்டு வந்ததுக்கு என்னையும் சேர்த்து கூட்டு போயிருவான்.
மரப்பாச்சி பொம்மை.
ஐயோ
ஐயோ
ஐயோ ஏய் தம்பி நீ போப்பா. ராஜா இங்க பாரு, நீ போ. இவளுக்கு என்னமோ ஆகி போச்சு. ஏ பாக்கியம் பாக்கியம், ஐயே தங்கமே பாக்கியம், என்னடி ஆச்சு? எந்திரி, பேச்சு மூச்சு இல்லாம கிடக்கா. இன்னும் உன் மாமா மகா மருமகளுக்கெல்லாம் நான் என்ன பதில் சொல்லுவேன்? பாக்கியம் பாக்கியம் எந்திரிச்சிருடி.
மரப்பாச்சி பொம்மை, மரப்பாச்சி பொம்மை, மரப்பாச்சி பொம்மை, மரப்பாச்சி பொம்மை, மரப்பாச்சி பொம்மை,
ஐயோ நீ மரப்பாச்சி பொம்மன்ற? ஏ பாக்கியம் நீ சொல்லிட்டு இருக்கிற?
மரப்பாச்சி பொம்மை, மரப்பாச்சி பொம்மை,
அட பாவி, ஓட்ட வந்த இடத்துல வந்து ஒட்டி விட்டு போயிட்டியடா பாவி பாவி பாவி.
மரப்பாச்சி பொம்மை, மரப்பாச்சி பொம்மை. அப்பா, இந்த மரப்பாச்சி பொம்மையை நம்ம சொல்லாம இருந்தா இன்னும் இந்த சாத்திரங்க போய் தொலையாது. கிறகம் பிடிச்சவ பாம்புடைய எங்க போறதெல்லாம் பிடிச்சாங்க. இன்னைக்கு தான் ஒரு சைடா தலை சீவி படுத்து நாசக்கு இந்த அமுதா இருக்கிறா பாரு, போற இடம் விளங்கலம்மா, எங்க போறது எழுதி பிடிச்சு கூட்டிட்டு வராம்மா. அப்பா அதுக்கு ஒரு பதில் சொல்லி வரா பாரு. அவன் வந்து மேல உழுவுலையாம்மா, அவன் உள்ள இருக்கிறத வந்து உழுவுதாம்மா. ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு போயிட்டு அவன் உள்ள இருக்கிறத வந்து ஒத்துக்கொள்ள. இவ வீமங்காம நாட்டத்தை தட்டி இருக்காள், இவன் மேல போய் அவன் ஏறுறது. அம்மா இன்னாரும் கற்பனைச்சிருப்பேன்மா. ஒரு வயசு வித்தியாசம் என்ன வேணா பேய் பிடிக்கட்டும், ஒரு மட்ட மரியாதை இல்ல. 20 வயசு தான் இருக்கும். இத்த தட்டி பொம்பளை மேல வந்து உழுவுறான் பாரு. அதுக்கு ஒரு பதில் சொல்லி வரா பாரு. அவங்க அம்மா மேல இப்படித்தான் உழுவுறான். நம்ம அவங்க ஆத்தா மேல உழுதா அதுக்கு நாங்க கிடைச்சோமா, அங்க கொண்டு ஆஸ்பத்திரியில சேர்க்கணும். ஏ.